இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஒரு ஊரிலே மிகவும் கஞ்சனாக இருந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்ட பிறகு அவர் கிறிஸ்துவினால் இழுக்கப்பட்டு இரக்க சுபாவம் உள்ளவராக மாறிவிட்டார். அவர் ஒரு பெரும் பணக்காரர். அவருக்கு தனது ஊர் மக்கள் பெரும்பாலும் கடனிலே மூழ்கி இருக்கிறார்கள். இந்த ஏழை ஜனங்களுக்கு ஏதாகிலும் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஒரு நாள் தெருவின் முக்கியமான பகுதிகளிலே ஒரு போர்டு எழுதி அதை வெளியிலே மாட்டி வைத்தார். அந்த போர்டில் குறிப்பிட்ட இந்த தேதியிலே மதியம் பன்னிரண்டு மணிக்குள்ளாக என்னை சந்திக்கிறவர்களுக்கு கடன் அடைக்கப்படும் என எழுதியிருந்தார். அநேகர் இந்த போர்டை படித்து வியப்பு அடைந்தனர். சிலர் ஆச்சரியப்பட்டனர். சிலர் இது பொய் என்றனர். சிலர் இருந்தாலும் இப்படியெல்லாம் அவர் செய்வாரா என்றனர். சிலர் பரிகாசம் செய்தனர். குறிக்கப்பட்ட நாளிலே அந்த மனிதன் காரிலே சரியான நேரத்திற்குள்ளாக தன் அலுவலகத்தில் போய் உட்கார்ந்து இருந்தார். ஜனங்களும் நிறைய பேர் கூடிவிட்டார்கள். ஆனாலும் யாரும் உள்ளே போகவில்லை. ஒவ்வொருவரும் நீ முதலிலே போ, நீ முதலிலே போ என்று ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டு இருந்தார்களே தவிர யாரும் உள்ளே போகவில்லை. அவர்கள் யோசித்து யோசித்து பிறகு நாம் போகலாம், பிறகு நாம் போகலாம் என்று யோசித்துக் கொண்டே இருந்தனர். ஒருவருக்கொருவர் பிறகு நான் போகிறேன், இப்பொழுது நீ போ என்று பேசிக் கொண்டனரே ஒழிய யாரும் முன்வரவில்லை. அங்கே திடீரென ஒரு வயதான தாத்தாவும் பாட்டியும் அங்கே வந்தனர். நடந்த விபரத்தை அறிந்தனர். தாங்கள் கடனிலே படுகிற அவதியை அறிந்து தாமதிக்காமல் உடன் தானே உள்ளே போனார்கள். அந்த பணக்கார மனிதன் மிகுந்த அன்போடு அவர்களை வரவேற்று உங்களுக்கு எவ்வளவு கடன்கள் என்று கேட்டார். அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் கடன் என்றனர். கடன் தொகையுடன் இன்னும் ஐம்பதாயிரம் கொடுத்து இதை வைத்து பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். அவர்கள் புன்முறுவலுடன் வெளியே வருகிற வேளையிலே மணி பன்னிரண்டு அடித்தது. கதவும் அடைக்கப்பட்டது. அப்போது மற்றவர்கள் வந்து கெஞ்சியும் பலன் இல்லாமல் போய்விட்டது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, காலம் பொன் போன்றது என்று தமிழிலே ஒரு பழமொழி உண்டு. எனவே ஆண்டவர் நமக்கு கொடுத்த காலத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது தன் குற்றத்தை உணர்ந்து உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று சொன்ன கள்ளனை பார்த்து, இன்று நீ என்னோடு பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று அவனை பார்த்து கூறின அந்த நாளே அவனுக்கு அனுகிரக காலமாயிருந்தது.
சகேயு என்பவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அங்கே நூற்றுக்கணக்கான ஜனங்கள் இயேசுவை சந்திக்க வந்தார்கள். அவர்களுக்கு கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம் சகேயுவிற்கு கிடைத்தது. இயேசு சகேயுவை பார்த்து, நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று கூறினார். இயேசு சகேயுவிடம், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்ன அந்த நாள்தான் சகேயுவுக்கு கிடைத்த அனுகிரக காலம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுக்கும் காலத்தை நிர்விசாரமாக பயன்படுத்தாமல் இருந்துவிட்டால் அதை திரும்பவும் பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனையோ மக்கள் எதிர்பாராத வேளையில் மரணத்தை திடீர் திடீரென்று சந்திப்பதை நாம் அனுதினமும் பார்க்கிறோம். எனவே தேவன் கொடுத்த வாழ்வை சரியாய் பயன்படுத்தி நம்மை ஆயத்தப்படுத்தி நித்தியமான வாழ்வு தரும் வழியை இப்போதே பயன்படுத்திக் கொள்வோம். ஒவ்வொரு மனிதனின் பாவத்திற்காக கிறிஸ்து இயேசு மரித்து பாவ மன்னிப்பை சம்பாதித்து வைத்துள்ளார். அதை பெற்றுக்கொள்ள தாமதம் செய்யாதிருங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, இதுவே அனுகிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய நாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு கிடைத்த இந்த காலங்களை அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த அனுகிரக காலத்திலே நாங்கள் உமக்கு செவி கொடுத்தப்பா ரட்சணிய நாளிலே ஆண்டவரே நாங்கள் அப்பா ஆண்டவரே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.